முதலமைச்சர் இரவோடு இரவாக வந்து ஒரு ஆறுதல் சொன்னார் ரைட் இங்க இருக்கின்ற துணை முதலமைச்சர் இருக்கார் உல்லாசமா வெளிநாடு போயிட்டார் ஏங்க இங்க பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது நாட்டு மக்கள் பதறி துடித்து கொண்டு உடனே தனி விமானத்தை பிடிச்சி வர்றாரு திருச்சி உடனே கரூருக்கு வர்றாரு பார்த்தாரு விமானத்தில் ஏறி போயிட்டார் இவரெல்லாம் நாட்டை ஆண்ட நாடு உருப்படியா இருக்குமா மக்கள் காட்சியில் கூட சுற்றுப்பயணம் தான் முக்கியம் நாட்டு மக்கள் முக்கியம் இல்லை இன்றைக்கு ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது இவர்கள் எப்படிப்பட்டவர் என்று நாட்டுக்கு அடையாளம் காட்டப்பட்டு வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும் ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுத்த பொழுது எங்கே இருக்க வேண்டும் தமிழ்நாட்டில இருந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருக்க வேண்டும் அந்த கூட்ட நெரிசிலே சிக்கியவர்கள் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அவர்களுக்கு எப்படி சிகிச்சை அளிக்கிறீங்க யாரெல்லாம் குணமடையக்கூடிய சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்பதெல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்திருந்தால் ஒரு நல்ல துணை முதலமைச்சர் ஆனால் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது திரு கருணாநிதி குடும்பத்தில் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது யார் எப்படி இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை தன் குடும்பம் செல்வாக்காக இருக்க வேண்டும் தன் குடும்பம் அனைத்து மக்களுடைய சுரண்டி உல்லாச வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் ஆட்சியாளருடைய குறிக்கோளாக இருக்கிறது நாம் எண்ணி பார்க்க வேண்டும்